ஒரு கோல்டான என்வாயர்மெண்ட்டில் போகும்போது வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ க்ரௌடட் பிளேசஸ் உள்ள ஒரு க்ளோஸ்ட் என்வாயர்மெண்ட்டை அவாய்ட் பண்ணணும். க்ளோஸ்ட் என்வாயர்மெண்ட்டில் ரெண்டு, நான் சொன்ன மாதிரி மூக்கு தான் வந்து மெயினாக வந்து கோல்டு கஃபை ப்ரிவெண்ட் பண்ணுறது. நமக்கு குளிர் வந்தால் எப்படி ஸ்வெட்டர் போட்டுக்கிறோமோ, மூக்குக்கான ஸ்வெட்டர் வந்து மாஸ்க். மாஸ்க் போட்டிங்கன்னா பாதி கோல்டு அண்ட் கஃபை அவாய்ட் பண்ண முடியும். மூன்றாவது பழங்கள். நான் சொன்ன மாதிரி எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டு. பழங்களை சாப்பிடுங்க. பழங்கள் சாப்பிடலாம். நல்ல டயட், சூடான சாப்பிடலாம். சூடு எது கொடுத்தாலும் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ப்ளஸ் முக்கியமான விஷயம் வேக்சின்ஸ். குழந்தைங்களுக்கு மட்டும் வேக்சின்ஸ் கிடையாது, பெரியவங்களுக்கும் வேக்சின்ஸ் உண்டு. கொரோனாவுக்கு மட்டும் வேக்சின்ஸ் கிடையாது, ஃப்ளூக்கும் வேக்சின்ஸ் உண்டு. ஐடியலாக செப்டம்பர் மாதமே போட்டுக்கணும். போடாதவங்க இப்போவே போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃப்ளூக்கான வேக்சின்ஸ் போடுங்க. வயதானவங்களாக இருந்தால் நிமோனியாக்கான வேக்சின்ஸ் போடுங்க. வேக்சின்ஸ் போடுங்க. க்ரௌடை அவாய்ட் பண்ணுங்கள். முகக்கவசத்தை யூஸ் பண்ணிங்கன்னா கோல்டு வரதுக்கான வாய்ப்பை குறைக்கலாம்.